பாரு ப்ரோ ப்ரோ ப்ரோ, இது பாரு பாரு, 130 ரூபா மட்டும்.
ஓகே, வேற லெவல் ஃபங்கி ஐட்டம்.
130 சீரியஸா 130 ரூபா மட்டும்.
சீரியஸா 130?
ML XL மூணு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமா வாங்கலாம். 150 ரூபா.
ஓகே, பாருங்க, அப்படியே
மேல மேல ஐட்டம் 150 ரூபா மட்டும். 150.
அப்படியே மலை மாதிரி கொட்டலாம் உங்களுக்கு, பணம் மாதிரி கொட்டலாம் அப்படி உங்களுக்கு வேற லெவல்ல.
இது பணம் உங்களுக்கு கொட்டுவங்க, சரக்கு நான் கொட்டுறேன், அவ்வளவுதான். இது 200 ரூபா. இதே ஆமா, இதே மார்க்கெட்ல உங்க போனா 265 ரூபா இருக்கும்.
200 ரூபா. ஓகே
இங்க நம்ம கடையில 200 ரூபா.
ஓகே ஓகே
இதுதான் தீபாவளி பம்பர் ஆஃபர். இது பாருங்க, வேற கடையில போனா 245 ரூபா இருக்கும்.
ஓகே, வெறும் 200 ரூபா.
நம்ம கடையில 200 ரூபா. ஒரே 200 ரூபா. மொக்லினோ பேர் கூட வரும், மக்லினோ.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா
பட்டாப்பட்டி பட்டாபட்
பட்டாப்பட்டி பட்டாபேட்.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
Okay okay, denim jacket.
arrival 110 ரூபா. Denim jacket 130 ரூபா மட்டும்.
Okay
ஆயிரம் ஆயிரம் டிசைன் கிடைக்கும் இதுல எல்லாத்துல.
ஓகே, வெறும் 110 ரூபா.
110 ரூபா மட்டும். ஓன்லி 110.
110 பாருங்க. ஆனா இது வந்து okay,
110 ரூபா. 180 ரூபா பாப்கார்ன் பிளைன். 150 ரூபாயில double pocket denim.
denim. Welcome back to Jedi creations. நான் உங்கள் ஜெடி. இன்னைக்கு நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வந்திருக்கோம். பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட் ப்ரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதாவது நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஆல்ரெடி நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, விதவிதமான ஸ்டாக்ஸ் வந்து உங்க கடையில வந்து கலெக்ஷன் வந்து சூப்பரா ஷோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷாப்பு வந்து பெஸ்ட் ஷாப்பு. ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Pinky and cash and carry. So இந்த நேம் கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா சுல்தான் பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸான shop. So Pinky and cash and carry multi பிராண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஷாப் பண்ண டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கும் Whatsapp பண்ணிட்டு நீங்க வரலாம். ஸோ நீங்க நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஷாப்புக்கு எப்படி வரணும்னு சொல்லிட்டு தெளிவா அந்த மெட்ரோல இருந்து உங்களுக்கு ஒரு வீடியோவா வந்து நான் போட்டிருக்கேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
NCS Tamil BGM. NCS Tamil BGM.
ஸோ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸ், ஃபேன்ஸ், அப்புறம் கிட்ஸ் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. மேலே 5th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா லைக்ரால ஆரம்பிச்சு ஜீன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பல வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நியூ அரைவல் தான். நேரில் வாங்க, டச் அண்ட் ஃபீல் பண்ணி வந்து குவாலிட்டியை வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஸோ மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 50 பீசஸ் வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை 100 பீஸ் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வீடு தேடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வந்து வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜி, நம்ம ஷாப்பில் வந்து ஹோல்சேல் ஷாப் தான் இது.
ஓன்லி ஹோல்சேல் ஷாப் தான்.
என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம கடையில் 110 ரூபாயில இருந்துட்டு 300 ரூபா வரைக்கும் ரேஞ்ச் இருக்கு.
லாஸ்ட் டைம் 300 ரூபா தான்.
300, 385 ரூபா லாஸ்ட் ரேஞ்சு.
Okay okay.
பட்டாப்பட்டி பட்டாபட்
பட்டாப்பட்டி பட்டாபேட்.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, இதெல்லாம் நியூ அரைவல் தான்.
110 ரூபா தான். 100 அரைவல் 110 ரூபா.
Okay.
பாருங்க ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. Jacket, Denim jacket 130 ரூபா மட்டும்.
Jacket, denim jacket. Okay, 130 ரூபா. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா பிளைனா இருக்கு. பின்னாடி திருப்பினா உங்களுக்கு வந்து பிரிண்டோட கொடுத்துருக்காங்க.
130 ரூபா.
ஹெவி வெயிட்டாவும் இருக்குது உங்களுக்கு.
இது பாருங்க செக்ஸ்ல ஆயிரம் ஆயிரம் டிசைன் கிடைக்கும் இதுல எல்லாத்துல.
ம் சரி. ஓகே, வெறும் 110 ரூபா.
110 ரூபா மட்டும். ஓன்லி 110, 110 ரூபா.
110 பாருங்க. ஆனா இது ஓகே. மினிமம் எவ்வளவு குவான்டிட்டி நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்?
100 piece minimum quantity 100 piece. உங்களுக்கு ஆன்லைன் ஆனா வாங்க, எங்கன்னா 24 hours service.
ஓகே, நல்லா Okay.
110 ரூபா. இது பாருங்க 3/4 ஸ்லீவ்ஸ் 110 ரூபா.
ஆ, 3 4 6. ஓகே.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ம்
துணியை பட்டு பட்டுன்னு இது பாருங்க ஐட்டம் எப்படி இருக்கு.
ஓகே, எல்லாமே மல்டி பிராண்ட் தான் நம்ம கிட்ட.
எல்லாம் மல்டி பிராண்ட் தான்.
ம்
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
சரி, இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. சைசஸ் என்னென்ன இருக்கு நம்ம கிட்ட?
S, M, L, M L, XL, M L XL, double XL, double XL, triple XL எல்லா சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, 4XL 5XL கூட கிடைக்கும்.
டில் லாஸ்ட் 4XL last தான்.
ஓகே ஓகே, இதெல்லாமே நியூ அரைவல் தான்.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க சாம்பிள் பாக்குறீங்க, ஓகேங்களா?
எவ்ரி டே நியூ வெரைட்டி கிடைக்கும். எவ்ரி டே 100 டிசைன்ஸ் புதுசா கிடைக்கும் உங்களுக்கு எவ்ரி டே.
ஓகே ஓகே, பாப்கார்ன் பண்ணி பாருங்க.
இது பாருங்க பாப்கார்ன் துணி.
மெட்டீரியல் வேற லெவல்ல இருக்கு.
பாப்கார்ன் துணி 180 ரூபா, 180 ரூபா மட்டும்.
வெறும் 180 ரூபா.
ஒரே 180 ரூபா. இது பாருங்க 170 ரூபா, 170 ரூபா.
170 ரூபா. வேற லெவல் பாருங்க.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, 170 ரூபா.
170 ரூபா.
அப்படியே ஏலம் போடுறாரு பாருங்க உங்களுக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஒண்ணும் கேட்க தேவையில்லை. இது பாருங்க வந்து அளந்துட்டு போனோம், அவ்வளவுதான்.
ஓகே, இங்க வந்து Okay
180 ரூபா popcorn plain. All over மார்க்கெட்ல உனக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஐட்டம் பாருங்க.
ஓகே, இந்தியாவிலேயே யாராலும் தர முடியாது.
150 ரூபா.
பெங்களூர்ல வந்தீங்கன்னா பிங்கர் கேஷ் அண்ட் கேர்ல வாங்கிட்டு போலாம்.
100% அவ்வளவுதான், அவ்வளவுதான். பெங்களூர் வந்தாச்சுனாக்கா பிங்கிங் தான் வரணும்.
ஓகே,
150 ரூபாயில டபுள் பாக்கெட் டெனிம்
டெனிமே. ஓகே பாருங்க.
150 ரூபா. போத் சைட் லாஃபர் துணி பாருங்க. ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே,
150 ரூபாயில
இது எல்லாமே பர்ஃபெக்ட் ஃபிட் தான் இருக்கும்.
ML XL size பாருங்க. சைஸ் இது எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸ் பாருங்க.
ம் ஓகே, எல்லாம் பிராண்டட் குவாலிட்டியா இருக்கு பாருங்க, வேற லெவல்.
எல்லாம் பிராண்டட் குவாலிட்டி தான். சூப்பர் குவாலிட்டி பாருங்க.
ஓகே, விதம் பார்த்தீங்கன்னா டெனிமே ஆஷ் கலரு. இந்த கலர்லாம் வந்து ரொம்ப ரேரு. பட் இங்க வந்தீங்கன்னா சீப்பஸ்ட் ப்ரைஸ்ல நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம்.
இது RFD item 350 ரூபாயில RFD.
350 ரூபா. RFD
இது பாருங்க சாட்டின்ல எம்ப்ராய்டரி
சாட்டின்ல ஆம்ரேட்
200 ரூபா.
200 ரூபா. ஓகே
இது பாருங்க ஆஃப் ஸ்லீவ்ஸ் 200 ரூபா.
ஓகே, 200 ரூபா.
ட்வில் ஐட்டம்.
மெரூனு. ம்.
கலர்ஸ் நிறைய இருக்கு இதுல எல்லாத்துல.
ஓகே, இது ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு.
இது அவ்வளவுதான் சாம்பிள், சும்மா காமிச்சிட்டு இருக்குது.
ஓகே, 180.
பாருங்க, 180 ரூபா. இது party wear item.
Okay, party வேர்ல வேற லெவல் பாருங்க material.
Party wear இது
இது எல்லாமே நீங்க ஷாப்புக்கு வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா அருமையா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி.
அருமையா இருக்கும். சும்மா அது கேமரால பார்த்தா குவாலிட்டி தெரிஞ்சு ஆகுறது இல்ல. இங்க வந்து டச் லுக் பார்க்கணும்.
இது பாருங்க, கலர் பாருங்க, கிரீன் அண்ட் ஒயிட் வேற லெவல்ல.
குவார்டர்ல பிரிண்ட்.
ஓகே,
இது பாருங்க, linen item, pure linen.
Pure linen
Pure linen 230 ரூபால.
230 ரூபா பாருங்க. லெனின்ல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான ஷர்ட்டே வெறும் சீப்பஸ்ட் பிரைஸா கொடுக்குறாங்க.
சீப்பா பைசா கொடுக்குறேன்.
ஓகே, அப்படியே இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டாக் இருக்கு பாருங்க.
230 ரூபா மட்டும்.
உங்களுக்கு எவ்வளவு பண்டல் வேணா எடுத்துட்டு போகலாம். 1000 பீஸ் கூட உடனே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு.
எவ்வளவு வேணும் அவ்வளோ.
இப்போ நம்ம ஷாப் வந்து எங்க லொக்கேட் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
சார், ஷாப் வந்துட்டு சிக்குப்பேட்டை மெட்ரோ ஸ்டேஷன் வந்தா அதுக்கு ஆப்போசிட் வந்துட்டு VKVM complex இருக்கு. அது பக்கத்துல டூ வீலர் பார்க்கிங் இருக்கு. பார்க்கிங் உள்ள வந்தாச்சுனாக்கா இங்க பேஸ்மெண்ட்ல நம்ம கடை இருக்கு, PINKY CASH AND CARRY.
Okay
உள்ள வந்து ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. 4000 ஸ்கொயர் ஃபீட் கடை இருக்கு. எப்பவுமே உங்க எல்லா ஒரு ஒரு வெரைட்டில உனக்கு ஆயிரம் ஆயிரம் டிசைன்.
ஓகே,
எப்பவுமே எவ்ரி டே புது ஸ்டாக், எவ்ரி டே புது வெரைட்டி, எவ்ரி டே 100 டிசைன்.
இப்போ நீங்க வந்து 110 ரூபாயில இருந்து காமிச்சிருக்கீங்களா?
ஆமா சார்,
சில பேர் வந்து ஒரு 220 250 இந்த மாதிரி நல்லா ரிச்சா கேட்பாங்க. நம்ம கிட்ட இருக்கா?
இருக்கே சார், இருக்கே.
காமிச்சிடலாம்.
220 100% காமிக்கலாம்.
ஓகே ஓகே
இது பாருங்க, இது சாட்டின் துணி. இது பாருங்க, இந்த வெரைட்டி.
ஓகே, 200 ரூபா.
இது 200 ரூபா. இதே ஆமா, இதே மார்க்கெட்ல உங்களுக்கு போனா 265 ரூபா இருக்கும்.
ம். ஓகே
இங்க நம்ம கடையில 200 ரூபா.
ஓகே ஓகே <laughs>
இதுதான் தீபாவளி பம்பர் ஆஃபர். இது பாருங்க, வேற கடையில போனா 245 ரூபா இருக்கும்.
ஓகே, வெறும் 200 ரூபா.
நம்ம கடையில 200 ரூபா. ஒரே 200 ரூபா. மொக்லினோ பேர் கூட வரும், மொக்லினோ.
ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னா 80% டிஸ்கவுண்டோட கொடுக்குறாங்க பாருங்க உங்களுக்கு வேற லெவல்.
100% ஷுவர்.
ஓகே, மெட்டீரியலும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு.
வந்துட்டு ஆக்ஸ்போர்டு. வேற கடையில போனா 265 ரூபா. இங்க 180 ரூபா மட்டும்.
ஓகே ஓகே, இதெல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான் உங்களுக்கு. பியூர் காட்டனு வெறும் 180 ரூபாய்.
180 ரூபா மட்டும். 180 ரூபா. உங்களை செலெக்ஷன் பண்றதுக்கு 2 நாள் டைம் ஆயிடும். இங்க அவ்வளவு டிசைன் இருக்கு.
ஓகே ஓகே, நீங்க வந்துட்டு ரூமை போட்டு அழகா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாம்.
இது பாருங்க, 180 ரூபா ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, இது பியூர் காட்டன் தான்.
ஆமா ஆமா, ஆக்ஸ்போர்டு, ஆக்ஸ்போர்டு துணி பேர் ஆக்ஸ்போர்டு.
ஓகே ஓகே, இப்போ நம்ம கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இந்த சிங்கேஜ் கலர் இஷ்யூ அந்த மாதிரி இருக்கா?
கலர் போச்சியா, ஷிங்க் ஆச்சியா, பபிள்ஸ் வந்தாச்சு, என்னமா ஆச்சு, ஆஃப்டர் வாஷ் ரிட்டர்ன் வாங்குற அவ்வளவு கேரண்டி
ஓகே, கேரண்டி தான், வாரண்டி கூட கிடையாது, கேரண்டி.
100%.
ஓகே,
அது விட்டு உங்களுக்கு உடிஸ் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும் பாருங்க இப்படி.
உட்டிஸ். ஸோ தீபாவளி முடிஞ்ச காரணம் உட்டிஸ் தான் வந்து நிறைய சேல் ஆகும்.
ஆமா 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 ஆமா, இப்போ பண்ணிக்கலாம், no problem purchase.
ஸோ இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். Okay, day by day வந்து கலெக்ஷன் மாறிட்டே இருக்கும்.
இது only for fancy item, 3/4 sleeves, 150 ரூபா.
okay, 150 ரூபா. இதுல சைஸஸ் என்னென்ன இருக்கு உட்டிஸ்ல?
M L XL 3 size கிடைக்கும் உங்களுக்கு.
3 சைஸ் கிடைக்கும். வேற லெவலில் ஜெர்சி டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல பாத்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க.
150 ரூபா.
150 ரூபா. வெளியில யாராலுமே இந்த மாதிரி ரேட்டு தர முடியாது. இங்க வந்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச்சபிளா சூப்பரா கொடுத்துருக்கா பாருங்க. இழுக்க இழுக்க பப்ளுக்கா மாதிரி வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு குவாலிட்டி. கீழேயும் மேலேயும் பாருங்க நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. உங்க டெனிம், பிரிண்டடு, செக்குடு எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் இந்த ஷாப்ல இருக்கு. ஸோ ஷாப்போட மொபைல் நம்பர் ஸ்கிரீன்ல ஓடிட்டே இருக்கும். நீங்க Whatsappல மெசேஜ் பண்ணீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். அது மட்டும் இல்லாம இங்க மூட்டை மூட்டையா வச்சிருக்காங்க பாருங்க உங்களுக்கு.
அங்கேயும் சரி இங்கேயும் சரி ஸ்டாக்ஸ் நீங்க 1000 பீஸ் வேணாலும் கொடுத்துருவாங்க. ப்ரோ இங்க என்ன மூட்டை வச்சிருக்கீங்க? என்ன என்ன stocks?
இது இப்போ புது Stock வந்துட்டு இருக்குது, இன்னும் வந்துட்டே இருக்குது.
ஓகே okay okay.
இப்போ ஜஸ்ட் இப்போ வந்துட்டு இருக்குது.
Ah
இது புது ஸ்டாக், புது item.
okay
Every day new design, 100 type colours, 100 variety கிடைக்கும்.
okay okay. Ah
100 designs 100 variety கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடு, எனக்கே வந்து அவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகுது.
கன்ஃபியூஸ் என்ன வாங்கணும் என்ன வாங்கக்கூடாது கஸ்டமர் கன்ஃபியூஸ் ஆயிடணும்.
ஓகே.
அந்த மாதிரி எவ்வளோ
நீங்க புது பிசினஸ் பண்றீங்க இல்ல ஆல்ரெடி நீங்க வந்து கடை வச்சிருக்கீங்க, நீங்க வந்து புது ஸ்டாக் போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷாப் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
100% 10,000 எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
வெறும் 10,000 ரூபாய் இருந்தா போலாம், நீங்க கடை ரன் பண்ணிக்கலாம்.
10,000 எடுத்து வாங்க, 100% புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, சோ ஓகே, நெக்ஸ்ட் இங்க என்ன மாடல் இருக்கு? இதெல்லாமே என்ன ஃபேப்ரிக்?
இது எல்லாமே 150 ரூபா ஐட்டம் பாருங்க.
150 ரூபா பாருங்க.
150 ரூபா எது வேணும் வாங்கலாம். பம்பர் பம்பர்
இது எல்லாமே ஒரே சைஸ் தான் இந்த பாக்கெட்ல.
உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமா வாங்கலாம். 150 ரூபா.
ஓகே பாருங்க, அப்படியே
மேல மேல ஐட்டம் 150 ரூபா மட்டும். 150.
அப்படியே மலை மாதிரி கொட்டலாம் உங்களுக்கு, பணம் மாதிரி கொட்டலாம் அப்படி உங்களுக்கு வேற லெவல்ல.
இது பணம் உங்களுக்கு கொட்டுவாங்க சரக்கு நான் கொட்டுறேன், அவ்வளவுதான். 150 ரூபா.
ஓகே, நீங்க வெறும் ஜஸ்ட் 10,000 கொண்டு வந்தீங்கன்னா இந்த சரக்கு நீங்க வேற லெவல்ல எடுத்துன்னு போகலாம்.
10,000 எடுத்துட்டு வாங்க, அவ்வளவுதான். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, உங்களுக்கு வெரைட்டிஸ் பாருங்க, வேற லெவல். ஒரே கலர்ல 5 பீசஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு 10 பீஸ் கூட கிடைக்கும், 1000 பீஸ் கூட கிடைக்கும் உங்களுக்கு.
100% கிடைக்கும், எப்பவுமே வாங்க.
ஓகே, இது எல்லாமே 150 ரூபா. இதுல வந்து டெனிம் கூட உங்களுக்கு கிடைக்கும்.
இது பூராமே 150 ரூபா.
டெனிம் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது.
150,
இங்க வந்தீங்கன்னா வந்து 150 ரூபாய்க்கு டெனிமே வாங்கிட்டு போகலாம்.
150 ரூபா தான்.
Okay okay.
Offer offer Diwali bumper.
அதுக்கடுத்து அந்த டிராவலர்னு சொல்லிட்டு பிராண்ட் போட்டிருக்கு, அதெல்லாம் என்ன மாடலு?
இதெல்லாம் எத்தனைக்கு வேர் வரும்? இதெல்லாமே எத்தனைக்கு வேர்? ஜுப்பா பைஜாமா
ஓகே ஓகே. இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து தாராளமா நீங்க வந்து போட்டுன்னு போகலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
350, 400, 450.
ஓகே, நல்ல ரிச்சா இருக்கு பாருங்க. இந்த பாக்ஸோட நீங்க வாங்கிட்டு போகலாம். எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கூட அவைலபிளா இருக்கு இந்த ஷாப்ல.
Net rate, net rate.
Net rate
இதோட டிஸ்கவுண்ட் கொடுத்தாச்சுனாக்கா நான் ஊருக்கு போன, அவ்வளவுதான். எத்தனைக்கு பேர் பாருங்க, வெரைட்டி பாருங்க.
வேற லெவல்ல பாருங்க.
ஓபன் பண்ணுங்க பீஸ், அப்படியே ஓபன் பண்ணுங்க.
ஓகே, ஜிகினா மாதிரி இருக்கு பாருங்க உங்களுக்கு.
பாருங்க பாருங்க.
இது போட்டுன்னு போனா ஏரியா ஃபுல்லா உங்களெல்லாம் பாத்துட்டு இருப்பாங்க கலர்ஃபுல்லா. இது வெறும் மெரினு, இது மாதிரி நிறைய கலர் இருக்கு.
400 ரூபா, 400 ரூபா மட்டும்.
வெறும் 400 ரூபாய் பாருங்க, வேற லெவலு.
பாரு பாரு ப்ரோ ப்ரோ ப்ரோ, இது பாரு பாரு.
ஓகே, வேற லெவலு ஃபங்கி ஐட்டம்.
130 ரூபா மட்டும். 130 சீரியஸா 130 ரூபா மட்டும்.
சீரியஸா 130.
ML XL 3 size கிடைக்கும் உங்களுக்கு.
வேற லெவல் பாருங்க, நியூ ட்ரெண்டி மாடல். இந்த மாடல் வந்து வெளியில வந்து ரேட் ஹெவியா சொல்லுவாங்க. ஸோ பிங்கி கேஷ் அண்ட் கேர்ல வந்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு போகலாம்.
பம்சிக் ஐட்டம் 110 ரூபா மட்டும்.
என்ன இது பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு டான்ஸ் ஸ்டுடியோ வச்சிருக்கீங்களா, ஒரே கலரை 10 பீஸ் வேணும்னா இந்த மாதிரி கூட தாராளமா வாங்கிட்டு போகலாம் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா.
110 ரூபா மட்டும்.
வெறும் 110 ரூபா. ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு. என்னடா கம்மியா கொடுக்குறாங்க, மட்டமான குவாலிட்டி எல்லாம் நினைச்சிடக்கூடாது. நீங்க நேரடியா வாங்க, டச் அண்ட் ஃபீல் பண்ணி வேற லெவல்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
அவ்வளவுதான்.
பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு தனி.
தனியா செக்ஷனே வச்சிருக்கேன் சார். உங்களுக்கு அப்படி இப்படி பாக்குற தேவையில்லை.
ஓகே,
உள்ள வந்துட்டு உங்களதான் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே
அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கு. நம்ம காட்டுறது அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு உண்டா.
ஓகே
எல்லா சைஸ் வச்சிருக்கேன். இது 32 to 38 size பாருங்க. ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே. ஏன் கேள்வி என்ன ரேட்டு?
குவாட்ரா செக்ஸ் 120 ரூபா மட்டும். Only 120,
வேற லெவலு பாருங்க, எல்லாம் அடிச்சு ஓடுறாங்க பாருங்க rate.
only 120. Colour selection பாருங்க எப்படி இருக்கு. யாரும் கொடுக்க முடியாது உங்களுக்கு.
800 வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம்.
120 ரூபா.
120 ரூபா. வேற லெவலு பாருங்க.
வந்துட்டு கடவுள எப்படி அளந்துட்டு போகணும், அவ்வளவுதான். 120 ரூபா, 120 ரூபா.
ஓகே ஓகே. இங்க கீழேயும் பாருங்க எவ்வளவு ஸ்டாக் இருக்குங்க. மிலிட்ரி ஷர்ட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு.
எல்லாமே எல்லாமே நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. 120 ரூபா மட்டும்.
ஓகே,
இது பாருங்க, எல்லாமே வாஷிங், அன்வாஷ் ஒரு பீஸ் கிடைக்காது உங்களுக்கு.
ஓகே, சோ அதே மாதிரி அங்க சொன்ன மாதிரி எல்லாமே கேரண்டி தான் உங்களுக்கு, வாரண்டி கூட கிடையாது.
எல்லாம் 100% கேரண்டி. 140 ரூபா. டபுள் பாக்கெட், ஸ்னாப், முன்னாடி செக்ஸ், பின்னாடி பிரிண்ட்.
ஓகே, 100% காட்டன் உங்களுக்கு.
100%. உங்க துணி பாருங்க ஜி, 140 ரூபாய் துணி பாரு ஜி, அப்புறம் சொல்லு ஜி.
ஓகே, ஆமா, வேற லெவல். இது நான் டச் அண்ட் ஃபீல் பண்றதால இந்த குவாலிட்டி எனக்கு தெரியுது. நீங்களும் நேரடியா வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா வேற லெவலில் பண்ணிட்டு போகலாம்.
அப்படிதான். இது பாருங்க, டெனிம்ல ஜாக்கெட்
ஓகே, கிட்ஸுக்கு denim jacket.
with back print.
Okay, வேற லெவல் பாருங்க. இது நியூ ட்ரெண்டிங் பாருங்க உங்களுக்கு.
வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, தமிழ்நாட்டுல யாருமே இந்த மாதிரி ஒரு கொடுத்துருக்க மாட்டாங்க.
100%.
சோ இங்க வந்தீங்கன்னா
உங்க கடையில கிட்ஸ் வந்தா அவர் உங்க கடைக்கு தான் வரணும், வேற எங்கேயும் போக கூடாது. அந்த மாதிரி டிசைன்ஸ், அந்த மாதிரி டிசைன்ஸ்,
அடம் புடிச்சி வாங்கிட்டு போவாங்க, அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஓகே,
அந்த மாதிரி வெரைட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு நானு.
இதுலயே வந்து டோன் டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு.
பாருங்க, வித் ஷோல்டர் கீல்டர் எல்லாமே.
ஓகே, வேற லெவல் பாருங்க. சூப்பர் குவாலிட்டிங்க. இதெல்லாமே பிராண்ட் குவாலிட்டி பக்காவா இருக்கு பாருங்க உங்களுக்கு. இது என்ன ரேட் சொன்னீங்க?
ஓன்லி 225 ரூபா.
220, 225 rupees. வேற லெவல் பாருங்க.
ஓன்லி 225 ஐட்டம் பாருங்க.
செக்ல பாத்தீங்கன்னா வேற லெவல் பிரிண்டோட தான் வந்திருக்கு.
எல்லாமே டபுள் ஷோல்டர் இது கூட
ஓகே, இதுல உட்டீஸ் இருக்கா? இந்த shape with hoodies.
எல்லாமே இருக்கு. உட்டீஸ் புடிஸ் உள்ள டி ஷர்ட். இது பாருங்க, standard item, super item,
Okay, regular item இதெல்லாமே.
ரெகுலர் எப்பவுமே ஓடும். ரெகுலர் சொன்னா உள்ள டி ஷர்ட், வெளியே ஷர்ட், உள்ள T shirt.
ஓகே,
T shirt attach வரும், 2 in 1,
so 2 in 1, 2 in 1. இது என்ன ரேட்டு நம்ம கிட்ட? 2 in 1.
255, 265.
Okay, ரெண்டு ரேட்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை பக்காவா எடுத்துட்டு போகலாம்.
அது சைஸ் வெரைட்டி, சைஸ் வெரைட்டி தான். உள்ள T shirt இருக்கு பாருங்க, வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
Okay okay ஓகே, T-shirt பாத்தீங்கன்னா மேட்சிங் அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
T shirt attach 100%.
வேற லெவல். நீங்க டிஷர்ட் தனியா வந்து பை பண்ணவே தேவையில்ல, இன்க்ளூடா வந்து கொடுத்துருக்காங்க. 2 in 1.
இது பாருங்க, 150 ரூபா.
150 ரூபா. வேற லெவல்ல இருக்கு இந்த டிசைனு.
குவாலிட்டி ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஓகே, உடம்புல போட்டா இந்த ஃபீலே இருக்காது, அந்த அளவுக்கு வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஃபீல் பண்ண குவாலிட்டி ஃபீல், அவ்வளவுதான். இது பாருங்க, God suit.
Four shirt. Okay, trouser plus உங்களுக்கு ஷர்ட் காம்போவா கொடுத்துருக்காங்க.
லேடிஸ்ல காட் சூட் கிடையாது, சின்ன பசங்களுக்கு கூட காட் சூட் இருக்கே பாருங்க.
Okay
Only ladies coat suit பார்க்க கூடாது, சின்ன பசங்களுக்கு கூட காட் சூட் இருக்கு.
ஓகே, அதாவது மென் பெரியவங்களுக்கு கூட வந்து ரேட் சீப்பா கிடைக்கும், கிட்ஸுக்கு வந்து ரேட் சீப்பா கிடைக்காது.
255 ரூபா,
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் 255 ரூபா உங்களுக்கு.
255 ரூபா மட்டும். இதே மாலுக்கு போனா உங்களுக்கு 1000 ரூபா கம்மி இல்ல.
கண்டிப்பா பார்ட்டி வேர் கிட்ஸுக்கு
பார்ட்டி வேர் கிட்ஸ்க்கு 180 ரூபா, 180 ரூபா மட்டும்.
180 ரூபா. கண்டிப்பா யாராலுமே இந்த ரேட்டு தரவே முடியாது. நீங்க
வித் பேக் பிரிண்ட் 220 ரூபா மட்டும்.
வெறும் 220 ரூபாய். நீங்க மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா 350யோட உங்களுக்கு முடியுதுங்க rate, last rate.
super Super, ஆராமா ஆராமா முடிச்சுக்கலாம்.
அட்டகாசமா நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். உங்க கடையில நீங்க ஸ்டாக்கை வச்சீங்கன்னா உங்க கடைக்கு ஃபுல்லா கூட்டம் தான்.
இந்த ஐட்டம் ஜூம் பண்ணி பாருங்க, துணிக்கு மேல மேல த்ரெட் இருக்கு, டிசைன்ல பாருங்க.
ஓகே, தம்பி கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிப்பா நல்லா.
எஸ், இந்த மாதிரி டிசைன் எவ்ரிடே புதுசா கிடைக்கும் உங்களுக்கு.
Okay okay, மாசம் கூட கிடையாது, daily daily new design.
Everyday new, Everyday மாச கீசா ஒண்ணு இல்ல, எவ்ரிடே நியூ அப்டேட் வரும் உங்களுக்கு Whatsappல.
Okay, pure ஒயிட்ல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு பாருங்க, வேற லெவல்ல.
பாருங்க டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்க ட்ரெஸ் வந்து ஓகே ஓகே வெளியில வாங்க போறீங்கன்னா செம்ம ரேட்டா சொல்லுவாங்க.
இதெல்லாம் அபிஷியல் ட்ரெஸ். 1000 ரூபா கம்மி இல்ல வெளியே போவாங்கன்னு போனா.
ஓகே, இங்க வந்தீங்கன்னா சீப்பஸ்ட் பிரைஸா நீங்க வாங்கிட்டு போகலாம். இதெல்லாமே நீங்க சினிமால வந்து ஆக்டர்ஸ் போடுற மாடல் எல்லாமே உங்களுக்கு.
இது பாருங்க, pepper silk,
Pepper silk.
இது உங்களுக்கு வெளியே வாங்கின போனா கம்மியான கம்மி, ஒரு பீஸ் 1000 ரூபா கம்மி இல்ல.
ஓகே ஓகே. நம்ம கிட்ட
220 ரூபா மட்டும்.
225 ரூபாய். வேற லெவலு பாருங்க.
20 ரூபா, 5 ரூபா ஜாஸ்தி வேண்டாம் நம்மளுக்கு.
220 ரூபா. 5 ரூபா நானே ஜாஸ்தியா சொல்லிட்டேன். கிட்ஸ் ஐட்டம் தாங்க உங்களுக்கு காமிக்கிறது.
இதெல்லாமே கிட்ஸ் ஐட்டம்.
ஓகேங்களா?
16 சைஸ் கூட ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே.
அப்டில் 38 சைஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
வேற லெவலு பாருங்க. உங்களுக்கு பியூர் ஒயிட் பாப்கார்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க மெட்டீரியல்.
தீபாவளி மேல ஐட்டம் 180 ரூபா மட்டும்.
ஓகே. 180 ரூபா. இது நீங்க சென்னையில வாங்க போறீங்கன்னா
வித் செட். சென்னை எல்லாம் எங்க எங்க ஆல் ஓவர் வேர்ல்டு போங்க, 180 ரூபாயில யாரை கொடுத்தாச்சு ஃப்ரீ கொடுத்துடுவேன் சரக்கு.
ஓகே
180 ரூபா மட்டும்.
ஓகே.
தீபாவளி மேல செட் ஐட்டம்
இது நீங்க வந்து ஷோ கேஸ் போட்டீங்கன்னா கண்டிப்பா இது அடம் பிடிச்சி வாங்கிட்டு போவாங்க உங்க பசங்க.
180 ரூபா மட்டும்.
வெறும் 180 ரூபாய். வேற லெவலு பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கு.
180 ரூபா மட்டும். புடியுங்க ஜி, உங்களுக்கு குழந்தை இது உங்களுக்கு கூட வாங்கிட்டு போகலாம் ஆறாமா.
ஓகே ஓகே
180 ரூபா மட்டும் வித் தோத்தி
ஓகே. மேட்சிங்கா போட்டுன்னு போகலாம். வேற லெவலில் கலக்கலாம் உங்க தீபாவளி.
180 ரூபா. அதுல கூட single box packing, single box பேக்கிங்ல 180 ரூபா.
Okay okay.